Good morning, welcome to Baskar Speaks. இப்போ சமீப காலமாக ஒரு ஒரு வாரமாக ஹெக்டிக்காக ஒரு விஷயம் நடந்துக்கிட்டு இருக்குது. இந்தியாவுக்கும் சைனாவுக்கும் ஒரு பேச்சுவார்த்தைகள் நடந்து கொண்டிருக்கு. அதை நீங்கள் பேப்பரில் படிச்சுட்ருப்பீங்க. இது ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, இந்திய பொருளாதாரம் மற்ற பொருளாதாரங்களைப் போலவே அமெரிக்காவில் டொனால்ட் ட்ரம்ப் வந்து ஜனாதிபதி ஆனதுக்கப்புறம் சில நெருக்கடிகளுக்கு உள்ளே இருக்குது. இது வந்து உலக நாடுகள் முழுக்க, இன்க்ளூடிங் சைனாவுக்கும் இந்த த்ரெட் இருக்குது. அதே மாதிரி எல்லா நாடுகளுக்கும் இந்த த்ரெட்டு வருது, அமெரிக்கானால மட்டும். ஸோ இந்தியா வந்து அந்த த்ரெட்டை வந்து அவ்வளோ ஈஸியாக எடுத்துக்க முடியாது. போடுவாங்க, போட மாட்டாங்க, 25% டேரிஃபா 50% டேரிஃபாங்கிறதெல்லாம் இல்லை. ஆனால் தொடர்ந்து இது வந்து இந்த கத்தி நம்ம கழுத்தில் தொங்கிக்கிட்டே, தலைக்கு தொங்கிக்கிட்டே தான் இருக்கும் இது. ஸோ அப்போது ஏதாவது ஒரு முடிவெடுத்தாகணும் அப்படிங்கிற முறையில் சீனாட்ட போய் இந்தியா பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டு இருக்கு. அது ஒரு நல்ல ஒரு வரவேற்கத்தகுந்த ஒரு விஷயம். ஒன்று, ஒரு 10 வருஷம் முன்னாடி ஒன் பெல்ட் ஒன் ரோடுன்னு ஒரு இனிஷியேட்டிவ் வந்து சீனா எடுத்தாங்க. அதில் வந்து உலக நாடுகள் முழுக்க அவங்க வந்து பேசினாங்க. பேசி இந்த இதில் வந்து நம்ம எல்லோரும் ஒன்றா கூடி நம்ம வந்து நம்மளுடைய எல்லாருடைய பொருளாதாரத்தையும் உயர்த்திப்போங்கிற அந்த அடிப்படையில் தான் அந்த இனிஷியேட்டிவ் எடுத்தாங்க அவங்க. அப்போ நான் ஒரு கட்டுரை எழுதியிருந்தேன், இந்தியா கண்டிப்பாக அந்த இதில் ஜாயின் பண்ணணும், ஒரு நாடையோ ரெண்டு நாடையோ நம்பி இருக்கக்கூடாது, நம்ம எல்லா நாடுகளும் வேணும். அதில் சீனா குறிப்பாக நமக்கு வந்து கண்டிப்பாக நம்ம வந்து ஒரு இம்பார்ட்டண்ட்டு ட்ரேட் பார்ட்னராக இருக்கிறதுல தப்பு இல்லை அப்படின்னு நான் எழுதியிருந்தேன். ஆனால் அதில் ஜாயின் பண்ணலை இந்தியா. ஏன்னா இந்தியாவில் வந்து ஒரு ஆன்டி சைனா ப்ரொபகேண்டா ஒரு 10 வருஷமாகவே நடந்துகிட்டு இருக்கு. நீங்கள் எல்லாம் பார்ப்பீங்க, நிறைய பேர் வாட்ஸ்அப் யூனிவர்சிட்டியில் வந்து நிறைய ஃபேக் மெசேஜஸ்ஸு, இக்னரண்ட் மெசேஜஸ்ஸு இதெல்லாம் வந்து எங்கேருந்தோ ஆரிஜினேட் ஆகுது, இவங்க ஃபார்வர்ட் பண்ணுறாங்க. ஒரு ரெஸ்பான்சிபிள் மெசேஜஸ்லாம் அதில் கிடையாது. ஒரு வெறும்னு ஒரு anti China propaganda, pro US propaganda இதெல்லாம் தான் நடந்துக்கிட்டு இருந்தது. ஆனால் ஒரு ஸ்டேஜ் எப்படி ஆயிடுச்சு இப்போ அப்படின்னா, கண்டிப்பாக நம்ம ஒரு டெசிஷன் எடுத்தாகணுங்கிற அந்த ஒரு கம்பல்சரிக்கு இந்தியா வந்துருச்சு. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா எவ்வளவு தான் நீங்கள் ப்ரொபகேண்டா பண்ணால் கூட என்ன ஆச்சு அப்படின்னா, இந்தியாஸுக்கும் சைனீஸ் பிஸ்னஸ் பார்ட்னர்ஷிப் வந்து ஃப்ளரிஷிங். சாதாரண ஸ்மால் அண்ட் மீடியம் என்டர்பிரைசஸ்லாம் நிறைய பேர் சைனாலேருந்து இம்போர்ட் பண்ணி வியாபாரம் பண்ணுறாங்க. அதே மாதிரி இந்தியாவுக்கும் சைனாவுக்கும் உள்ள ட்ரேட் இருக்கு இல்லையா, உலகத்திலே நம்பர் 1 இருக்குது இந்தியாவுக்கும் சைனாவுக்கும். ஸோ அது என்ன தான் நீங்கள் ஆன்டி சைனா ப்ரொபகேண்டா பண்ணால் கூட அது அந்த ஸ்டெபிலிட்டி இந்த 10 வருஷமாக இருந்துக்கிட்டு தான் இருக்குது. ஆனால் கவர்மெண்ட் சைட்லேருந்து ஏன் என்ன இனிஷியேட்டிவ் எடுக்கலை இது வரைக்கும் அப்படின்னா, கண்டிப்பாக நம்ம வந்து இதை ஒரு முன்முயற்சி எடுத்தாலும் இப்போ வேறு வழி இல்லைங்கிற அந்த கம்பல்ஷனுக்கு இப்போ வந்திருக்காங்க. அது ஒரு நல்ல முயற்சி. ட்ரம்ப்புடைய இது நமக்கு ஒரு பிளெஸிங் நமக்கு கிடச்சிருக்கு இன்டைரக்டாக அப்படின்னு தான் நான் பார்க்குறேன். ரெண்டு விஷயம் பாருங்களேன். ஒன்று வந்து இந்தியாவும் சைனாவும் ஏஷியன் கண்ட்ரிஸ், ரெண்டும் பார்டரை ஷேர் பண்ணுது. ரெண்டாவது வந்து ரெண்டு நாட்டோடைய மக்கள் தொகை பாருங்கள், 150 கோடி. ஸோ உலகத்தில் கிட்டத்தட்ட 35% ஆஃப் பாப்புலேஷன் நம்ம கையில் இருக்குது, இந்த ரெண்டு நாடுகளும். மூணாவது, அமெரிக்கா மாதிரி 300-400 வருஷம் ஓல்டு ஹிஸ்ட்ரி கிடையாது ரெண்டு நாடுகளுக்கும். ரெண்டு நாடுகளுக்கும் கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான வருஷங்கள் ஒரு கிரேட்டஸ்ட்டு சிவிலைசேஷன் இந்தியாவுக்கு இருக்குது. அதே மாதிரி சிவிலைசேஷன் சைனாக்கும் இருக்குது. அந்த காலத்தில் யுவான் சுவாங்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க, இந்தியாவுக்கு வந்திருக்காங்க. இந்தியாவுக்கு வந்து இந்தியாவிலேருந்து நிறைய லேர்னிங் நடந்திருக்கு, நாலேஜ் லேர்னிங் நடந்திருக்கு. அதே மாதிரி இந்தியன்ஸ் அங்கே போய் நிறைய கற்றுட்ருக்காங்க. இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் நடந்துட்டு தான் இருக்குது. கடந்த 75 வருஷமாக தான் இதில் ஸ்ட்ரெயின் ஆகிருக்கு கொஞ்சம். ஏன்னா பார்டர் டிஸ்பியூட்டில் அது ரொம்ப தீவிரமாச்சு. ஆனாலும் நம்ம ட்ரேடு எதுவும் தடுக்க முடியல வச்சுங்க. ஆனாலும் அந்த டிஸ்பியூட் இருந்துகிட்டே இருக்குது. ஆனால் இப்போ ஒரு கம்பல்ஷனில் போனதுனால சில விஷயங்கள் பாசிட்டிவ் அம்சங்கள் நடந்துகிட்ருக்கு. ஏன்னா சைனாவில் வந்து ஒன்று ரியலைஸ் பண்ணோம், நம்மளோட ஒரு 100 வருஷம் அட்வான்ஸ்டாக இருக்காங்க. இது வந்து யதார்த்தமான உண்மை. அதை வந்து நீங்கள் வந்து மறுக்கவே முடியாது. இன்றைக்கி உள்ள லேட்டஸ்ட்டு ட்ரெண்டை வச்சுட்டு கூட சொன்னால் கூட, என்ன டெக்னாலஜி வந்து என்னென்னா மாற்றங்கள் வந்தால் கூட எல்லா ஃபீல்டுலேயும் சைனா ஒரு ஏகப்பட்ட கேப் இருக்குது. இன்ஃபேக்ட் அமெரிக்கா கூட, அந்த அமெரிக்கா நம்பர் 1 இருந்தால் கூட சைனா ஈஸியாக கம்பீட் பண்ணிட்டு கிட்டத்தட்ட மேலே வந்துட்டாங்க இப்போது. ஸோ அதை நோவே கம்பேரபிள் டு அஸ். இருந்தாலும் நம்ம வந்து அவங்க நம்ம கூப்பிட்டு அவங்க பேசுகிறாங்க. சைனீஸ் ஃபாரின் மினிஸ்டர் வந்து இந்தியாவுக்கு வந்திருக்காரு. அவர் வந்து கிளியராக சொல்கிறார், பார்டர் டிஸ்பியூட் கண்டிப்பாக பேசுவோம், நம்ம ஒரு இவால்வ் பண்ணலாம், ஒரு ரெசல்யூஷனுக்கு நோக்கி போகலாம், தப்பே கிடையாதுங்கன்னு அவர் சொல்கிறாரு. அதே மாதிரி இந்தியன் சைட்லேருந்து நம்முடைய எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் மினிஸ்டர் ஜெய்சங்கரும் அதே மாதிரி கருத்து தெரிவிச்சிருக்காரு, பார்டர் டிஸ்பியூட் நம்ம பேசலான்ட்டு. அது ஒரு பக்கம் போயிட்டுருக்கு. இன்னொரு பக்கம் ஃபெர்டிலைசர்ஸ், ரேர் எர்த் மினரல்ஸு, நீங்கள் என்னென்ன நேம் பண்ணுங்க, அது எல்லாத்தையுமே சைனா வந்து ரெடி டு ஹெல்ப். அதே மாதிரி இந்தியன்ஸ்டேருந்தும் நான் வந்து இம்போர்ட் பண்ணுறேங்கிறதெல்லாம் சைனா சொல்லியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் ஒரு பாசிட்டிவ் டெவலப்மெண்ட்டு. கிளியர் கட்டாக ஒன்று மட்டும் புரிஞ்சுக்கணும் நம்ம, இந்தியாவோ சைனாவோ உலக நாடுகள் எதுவாக இருந்தாலும் சரி, ஒரு யூனிலேட்ரல் மேலாண்மைன்னு சொல்லுவாங்க இல்லையா, ஆதிக்கத்தை இந்த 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 மாதிரியான ஒரு குளோபலைசேஷன் பீரியடில் கண்டிப்பாக ஏற்றுக்கொள்ளவே முடியாது. அப்போ மல்டிலேட்ரல், 2 கண்ட்ரி, 4 கண்ட்ரி, 5 கண்ட்ரி, 10 கண்ட்ரி எல்லாருமா ஒன்றுக்குள்ளே ஒன்று உட்காந்து பேசி அதுக்கப்புறம் தான் முடிவெடுத்து அது மல்டிலேட்ரல் ட்ரேட் நெகோசியேஷன் பண்ணால் தான் உலக நாடுகள் முழுக்கவே பொருளாதாரத்தில் சர்வே ஆகும். உலக மக்கள் முழுக்க அதுக்கு ஒரு இது இருக்கும், முன்னேற்றம் கிடைக்கும். அதை விட்டுட்டு நான் சொல்கிறது நீ கேட்கணும்னு அமெரிக்கா போல் ஒரு சூப்பர் போலீஸ்மேன் மாதிரி இருந்தாங்கன்னா கண்டிப்பாக உலகம் வந்து முன்னேறாது, அது அழிவு பாதைக்கு தான் செல்லும். அது வேணால் ஹீரோ மாதிரி ட்ரம்ப் பிஹேவ் பண்ணிக்கலாம், ஆனால் அது அமெரிக்காவுக்கே அது பின்னாடி மிகப்பெரிய அழிவாகும். ஆனால் சைனா எந்த காலத்துலையும் அப்படி பிஹேவ் பண்ணாமல் என்ன தான் ஆன்டி சைனா ப்ரொபகண்டா பண்ணால் கூட அவங்க வந்து கண்டிப்பாக ஒரு நெகோசியேஷனுக்கு வாங்க, நம்ம பேசுவோம், ரிசால்வ் பண்ணுவோம். ட்ரேடுங்கிறது பிஸ்னஸ், இது வந்து பிஸ்னஸ் டீலு, நம்ம ஃபேமிலி ரிலேஷன்ஷிப் மாதிரிலாம் கிடையாது இது. ஸோ ரெண்டு பேருக்கும் விட்டு கொடுத்தல் அதெல்லாம் பண்ணுவாங்க. அதில் வந்து நெகோசியேஷனில் ஒரு டீலில் ஸ்ட்ரைக் ஆகுங்கிற அந்த நம்பிக்கை எனக்கு இருக்குது. அடுத்த வாரம் மோடி கூட அங்கே போகிறார் போல் இருக்கு. ஸோ அங்கேயும் நிறைய டீல் சைன் ஆகும் நிச்சயமாக. இது வந்து ஒரு மிகப்பெரிய ஃபார்வர்ட் லுக்கிங் இது. அதுக்காக அமெரிக்காவை விட்டு கொடுக்கணும்னு சொல்லலை. ஆனால் அமெரிக்கா வந்து நம்மளை டிக்டேட் பண்ணுற மாதிரி இருக்கக்கூடாது. ரொம்ப போனால் நம்மகிட்ட வந்து பாதுகாப்பு தளவாடங்களை விற்பாங்க, வேறு எதுவும் நமக்கு அதனால் பிரயோஜனம் இல்லை. ஆனால் சைனாலேருந்து உங்களுக்கு technology, AI technology, biotechnology, digital என்ன எல்லாத்துலேருந்தும் அவங்களோட ரேர் எர்த் மினரல்ஸ் அவங்க தான் நம்பர் 1. நீங்கள் அதில் இந்தியாவில் வந்து செமிகண்டக்டரை வந்து இப்போ தான் ஆரம்பிக்கிறாங்க. அதெல்லாம் ரொம்ப கண்டுபிடிக்கிறதே ரொம்ப கஷ்டம் இருக்குது. ஸோ அமெரிக்கா, சைனா வந்து உலகத்திலேயே நம்பர் 1 அதில். ஸோ அதெல்லாம் நமக்கு வேணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம சைனாவோட ஒரு நெகோஷியேட் பண்ணி ஒரு டீல் போட்டு என்னென்ன பாசிபிளோ அதெல்லாம் செய்யணும் அப்படிங்கிறது தான் நான் நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.